அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வள்ளலார் வழியில் என்ற இந்த யூடியூப் சேனல் மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வள்ளலார் வழியில் என்ற சேனல் மூலம் இன்றைய தினம் வள்ளலாரை வாசிப்போம் என்ற ஒரு தலைப்பின் கீழ் வள்ளலார் எழுதிய அருட்பா ஆறு திருமுறை கொண்ட அந்த அருட்பாவிலே ஆறாம் திருமுறையில் சுத்த சிவநிலை என்ற பகுதியிலே ஒரு பாடலை பற்றி நாம் இன்று சிந்திக்க உள்ளோம். இந்த பகுதியிலே நாற்பத்தி ஏழு வெண்பாக்களை பெருமான் எழுதியிருப்பார் சுத்த சிவநிலை என்ற பகுதியிலே. அதிலே இருபதாவது வெண்பா, இருபதாவது பாடல், துன்மார்க்கம் எல்லாம் தொலைத்து விட்டேன், சுத்த சிவ சன்மார்க்க சங்கம் தலைப்பட்டேன், என் மார்க்கம் நன்மார்க்கம் என்றே வான்நாட்டார் புகழ்கின்றார், மண்மார்க்கத்தாலே மகிழ்ந்து அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ரொம்ப அருமையான பாடல். அவருடைய பாடல்கள் எல்லாமே ரொம்ப அருமையான பாடல் தான். படிக்க படிக்க தேனா இனிக்கும். பொதுவா படிக்கிறதுக்கு நம்மளுக்கு நேரமே கிடைக்கிறதில்லை. அப்படியே கொஞ்சம் நேரம் கிடைச்சி நம்ம புத்தகத்தை எடுத்தோம்னா கீழே வைக்க முடியாது. அந்த அளவுக்கு நம்ம படிச்சுட்டே இருக்கலாம். அவ்வளவு இனிமையா இருக்கும் அவர் பாடல்கள். ரொம்ப அற்புதமான எளிமையான இனிமையான வரிகளை பெருமான் பயன்படுத்தியிருப்பாரு. அந்த வகையில இந்த பாடல் பார்த்தீங்கன்னா, துன்மார்க்கம் எல்லாம் தொலைத்து விட்டேன். எவ்வளோ மார்க்கங்கள் இருக்கு, ஆனா அது எல்லாத்தையும் துன்மார்க்கம் சொல்றாரு. அதால இறைநிலையை அடைய முடியாது, இறைவனை தரிசிக்க முடியாதுன்னு சொல்லி அந்த துன்மார்க்கம் எல்லாம் தொலைத்து விட்டேன், எல்லாத்தையும் தொலைச்சிட்டேன், வேணான்னு விட்டுட்டேன். ஆனா சுத்த சிவ சன்மார்க்கம் தலைப்பட்டேன். சுத்த சிவ அவரு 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 வாழ்ந்த வாழ்க்கை வந்து சன்மார்க்கத்தை தான் அவரு கடைபிடிச்சு வாழ்ந்தாரு. ஆனா தான் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் என்ற அமைப்பை நிறுவி இன்னைக்கு அந்த சங்கத்து மூலமா கோடான கோடி மக்கள் இந்த மார்க்கத்துல பயணப்பட்டிருக்காங்க, நான் உட்பட. ஆகவே அவர் சொல்றது சுத்த சிவ சன்மார்க்கம் தலைப்பட்டேன், என் மார்க்கம் நன்மார்க்கம் என்றே வான்நாட்டார் புகழ்கின்றார். என் மார்க்கத்தை வான்நாட்டார்னா வானுலக தேவர்களும் இது ஒரு நல்ல மார்க்கம் என்று புகழ்ந்து பாடுகிறார்கள். அப்படிப்பட்ட இந்த சுத்த சிவ சன்மார்க்கத்தில் நான் சேர்ந்தேன், தலைப்பட்டேன். என் மார்க்கம் நன்மார்க்கம் என்றே வான்நாட்டார் புகழ்கின்றார், மண்மார்க்கத்தாலே மகிழ்ந்து. இந்த சிறப்பான மார்க்கத்தால அவர்களும் மகிழ்ந்து பாராட்டுறாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ இதை விட ஒரு பெரிய மார்க்கம் எதுவும் இல்லை என்பதை நாம் புரிந்து கொண்டு இந்த சுத்த சிவ சன்மார்க்கத்திலே நம்மை இணைத்து கொண்டு வள்ளலார் காட்டிய வழியிலே நாம் பயணிக்க வேண்டும். வள்ளலார் காட்டிய வழியில் பயணிப்பதால் மட்டுமே நாம் இறையருளை பெற முடியும் என்பதை நாம் நம்ப வேண்டும் முதலில். அதற்கான நிறைய உதாரணங்களை வள்ளல் பெருமான் இந்த திருவருட்பாவிலே வழங்கியிருக்கின்றார்கள். அதை நாம் படிக்க படிக்கத்தான் உணர முடியும். யாரோ ஒருவர் பேசுவதை கேட்டால் மட்டுமோ அல்லது ஏதோ பாடலை கேட்டால் மட்டுமே உணர முடியாது. படிக்க வேண்டும். படிக்க படிக்கதான் நாம் அவரை பற்றி, வள்ளலாரை பற்றி புரிஞ்சுக்க முடியும். அப்படிப்பட்ட சுத்த சிவ சன்மார்க்கம், இது ஏற்கனவே சன்மார்க்கம் இருந்தது. தாச மார்க்கம், சத்புத்திர மார்க்கம், சகமார்க்கம், சன்மார்க்கம் என்ற நான்கு மார்க்கங்கள் சமயத்திலே சொல்வார்கள். ஆனால் இந்த வள்ளலார் காட்டிய சன்மார்க்கம் என்பது சுத்த சன்மார்க்கம். அதுதான் அகவல்ல சொல்வார், ஆன்ற சன்மார்க்கம் அணிப்பெற எனைத்தான் ஈன்றமுதளித்த இனிய நற்றாயன் பாடுவார். ஆன்ற சன்மார்க்கம்னா பழைய சன்மார்க்கம், ஆன்றனா பழமையான, ஆன்ற சன்மார்க்கம் அணி பெறவே அதை அப்டேட் பண்றாரு, அதை புதுப்பிக்கிறாரு, அதை மேலும் சிறப்படைய ஆஹ் அணி பெறவே ஈன்று அமுதளித்த இனிய நற்றாயே சொல்லிட்டு இறைவனை பாடுறாரு. என்னை ஈன்று, என்னை வந்து பெற்று எடுத்து எனக்கு இனிய அமுதை கொடுத்து, அமுதன்னா அருள், அருளை கொடுத்த இனிய நற்றாயே, இனிய தாயே அப்படின்னு அந்த அகவல் வரிகள் சொல்றாரு. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு அணிபெற்ற சன்மார்க்கத்தை தான் வள்ளல் பெருமான் சிறப்பாக அதை மேம்படுத்தி நமக்கெல்லாம் வழங்கிவிட்டு செல்லி செல்லி சென்றிருக்கின்றார்கள். இல்லைன்னா நம்ம வள்ளலார் சொல்லிட்டு வள்ளலார் வந்ததே எதுக்குன்னா மரணமில்லா பெருவாழ்வை இந்த உலகத்து உயிர்கள் எல்லாம் அடைய வேண்டும் என்பதுதான் இறைவன் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அவரை அவரை அனுப்பி வைக்கிறார். இல்லாட்டி அவரை அனுப்ப வேண்டிய அவசியமே இல்லை. இந்த மக்கள் எல்லாம் பாவம் இறந்து பிறந்து இறந்து பிறந்து கஷ்டப்படுறாங்களே, ஸோ அவங்களுக்கு வந்து எது இறைவன், ஒரே ஒரு இறைவன் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் ஒளி வடிவானவர் என்பதை மக்களுக்கு எடுத்து கூறவும், அந்த வழியிலே அந்த அந்த சுத்த சிவ சன்மார்க்க வழியிலே மக்களை வழிநடத்தவும், அவர்கள் அனைவருக்கும் மரணமில்லா பெருவாழ்வை வழங்கவும் தான் வள்ளலார் வந்தார். இது எப்படி நம்ம புரிஞ்சுக்க முடியும்னா, அதுவும் அகவலையா சொல்றாரு. எவ்வுயிர் திரளும் என்னுயிர் எனவே பாட்டு, ஒரு பாட்டு ஒன்று வரும். எவ்வுயிர் திரளும் என்னுயிர் எனவே எண்ணினல் இன்புறச் செய்யவும் அவ்வுயிர்களுக்கு வரும் இடையூற்றை அகற்றிய அச்சம் நீக்கிடவும் செவ்வையுற்று உனது திருப்பதம் பாடி சிவ சிவ என்று கூத்தாடி ஒவ்வொரு கழிப்பால் அழிவுறாது இங்கே ஓங்கோம் இச்சைக்கான் என்றாயின் பாடுவார். அதாவது எவ்வுயிர் திரளும் என்னுயிர் எனவே, எல்லா உயிர்களும் என் உயிர் தான் அப்படின்னு அவரு நினைக்கிறார். எவ்வுயிர் திரளும் என்னுயிர் எனவே எண்ணினல் இன்புறச் செய்யவும், அவர்களுக்கு இன்பத்தை கொடுக்கவும். இன்பம்னா வேற ஒண்ணும் இல்லை, மரணமில்லா பெறுவது தான். எவ்வுயிர் திரளும் எவ்வுயிர் எனவே எண்ணினல் இன்புறச் செய்யவும் அவ்வுயிர்களுக்கு வரும் இடையூற்றை அகற்றிய, இடையூறுனா வேற ஒண்ணும் இல்லை, ஒரு பிறப்புக்கும் அடுத்த பிறப்புக்கான இடையூறு, அது என்ன? மரணம். மரணம் தான் இடையூறு. ஆகவே அந்த இடையூற்றை அகற்றவும் செவ்வையுற்று உனது திருப்பதம் பாடி, செவ்வைன்னா செம்மை, செம்மை மிகுந்த சிறப்பு மிகுந்த உன் திருப்பதை திருப்பதத்தை பாடி சிவ சிவ என்று கூத்தாடி ஒவ்வொரு கழிப்பால், அந்த மகிழ்ச்சியால் ஒவ்வொரு கழிப்பால் அழிவுறாது இங்கே, அழிவுறாதுன்னா நித்திய தேகத்தை பெற்று நித்தியராக மீண்டும் பிறவி பிறவெடுத்து மரணம் வந்து பிறவெடுத்து மரணம் வந்து இந்த அவஸ்தை இல்லாம ஒரு நித்தியனாக வாழ வேண்டும். ஒவ்வொரு கழிப்பால் அழிவுறாது இங்கே ஓங்கவும் இச்சை இச்சைக்கான் என்றாய். அப்ப இந்த மக்கள் எல்லாரையும் வந்து அந்த மரணமில்லா பெருவாழ்வு வழங்கி அவர்களையும் நித்தியராக மாற்ற வேண்டும் என்பதுதான் என்னுடைய இச்சைன்னு சொல்கிறாரு. ஆகவே அகவல்ல ஒன்னு ரெண்டு வரி சொல்றாரு. உலகுயிர் திரளெல்லாம் ஒளி நெறி பெற்று ஒளி நெறி பெற்றிட இலகுமையின் தொழிலையும் யான் செய்ய தந்தனை. அதாவது அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கும் வள்ளலாருக்கும் ஆன ஒரு அனுபவம் தான் இந்த அகவல். ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு வரிகள் கொண்ட அகவல். அந்த அகவல்ல வந்து நிறைவான பகுதியில சொல்லுவாரு, உலகுயிர் திரளெல்லாம் ஒளி நெறி பெற்றிட.
அதாவது ஒளி நெறினா சாகா நிலை தான். ஒளி நெறினா இந்த சுத்த சன்மார்க்கம் தான் அவர் ஒளி நெறி என்றார். இந்த உடலை வந்து ஒளியா மாத்துறது, ஒளி வடிவான இறைவனோட இந்த ஒளி உடலோட இணையிறது. அதனாலதான் அதுக்கு பேர் ஒளி நெறின்னு பேரு. உலகையே திரளலாம் ஒளி நெறி பெற்றிட, ஒளி நெறியை அவர்கள் பெற்று இன்பம் இன்பம் அடைவதற்கு ஒளி நெறி பெற்றிட இலகும் ஐந்தொழிலையும் யான் செய்ய தந்தனை. அதுக்கு என்ன பண்ணணும்? ஒளி நெறி பெறணும் அவர் என்ன ஏதோ எல்லாரும் ஒளி நெறி பெற வேண்டும் என்று ஆசீர்வாதம் பண்ண போதுமா? முடியாது. அதுக்கு அவருக்கு நம்ம ஒரு சில பவர் கொடுக்கணும். ஒரு வேலையை ஒரு அலுவலகத்துல கொடுக்குறாங்க செய்யறோம்னா அதுக்கு உண்டான சுதந்திரம், அதுக்கு உண்டான அந்த பவர்ஸை நம்ம கொடுத்தாதானே. அப்போ அதுக்கு உண்டான பவர்ஸை இறைவன் கொடுக்குறாரு. என்ன பவர்னா ஆக்கல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் ஆக ஐந்தொழிலையும் செய்வதற்கு அருள் கொடுக்கிறாரு. உலகவே திரளெல்லாம் ஒளிநெறி பெற்றிட இலகும் ஐந்தொழிலையும் யான் செய்ய தந்தனை தந்தாரு. அவர் வந்து எனக்கு அருட்பெருஞ்சிதான்ற கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்க சொல்றாரு அகவல்ல. ஆகவே இந்த ஒளிநெறி பெறுவதற்காக தான் அவர் வரவழைக்கப்பட்டார். அவர் மட்டும் ஒளிநெறி பெறுவதற்கு அல்ல, இந்த உலகத்துயிர்கள் எல்லா உயிர்களுக்கும் ஒளிநெறி பெறுவதற்கு அவர் வரவைக்கப்பட்டார் என்பதுதான் உண்மை. அந்த வகையிலே நாம் கண்ட ஒரு அற்புத ஞானி, ஒரு புரட்சி துறவி, நம்மை எல்லாம் மேம்படுத்தி நம்மை எல்லாம் நித்தியராக்க வந்தவர்தான் வள்ளல் பெருமான். ஆகவே வள்ளலார் வழியிலே நம் வாழ்க்கை பயணத்தை மேற்கொள்வோம். இந்த பிறவியை அறுப்போம். எல்லா துறவிகளும் முனிவர்களும் மகான்களும் இரவா வரம் தான் கேட்டாங்க. ஆனா வள்ளலார் மட்டும்தான் பிறவா வரம், ஆஹ் எல்லாமே பிறவா வரம் கேட்டாங்க. வள்ளலார் மட்டும்தான் இரவா வரம் கேட்டார். ஏன்னா இறந்துட்டா அடுத்து நம்ம என்ன பிறப்போம்னு நமக்கு தெரியாது. ஆடா பிறப்போம், மாடா பிறப்போமோ, இல்ல மனுஷனாதான் பிறப்போன்றது நிச்சயம் கிடையாது. அதனாலதான் வள்ளல் பெருமான் வந்து நான் வந்து இறக்கவே கூடாது, இறந்தாதானே இந்த பிரச்சனை சொல்லிட்டு இரவா வரம் கேட்டார். அதையே வரமாக பெற்று இரவா நிலை பெற்றார். அதையே இந்த மக்களுக்கும் தர வேண்டி தன் வாழ்நாள் முழுக்க இறைவனை வேண்டி பல பாடல்களை நமக்காக வடித்து கொடுத்துள்ளார். வாழ்க்கை முறையை வடித்து கொடுத்துள்ளார். ஆகவே வள்ளலாரை படித்து வள்ளலாரை வாசித்து நம்முடைய வாழ்க்கை முறையை வள்ளலார் வழியிலே நாம் அமைத்துக் கொண்டு நாமும் அந்த மரணமில்லா பெருவாழ்வை பெறுவோம் என்று சொல்லிக்கொண்டு இந்த வகையிலே என்னுடைய சிற்றுரையை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் ஒரு அருள் நேரத்திலே உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறுவது வள்ளலார் வழி புனிதர். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நன்றி.